அனைவருக்கும் வணக்கம். சென்னைக்கு மிக அருகில் கிளாம்பாக்கத்தில் கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையத்திற்கு Kalaignar நூற்றாண்டு பேருந்து முனையம் என பெயர் சூட்டி திறந்து வைத்தார் தமிழக முதல்வர் MK Stalin. ஊடகங்களும் Kalaignar பேருந்து நிலையம் என்றே செய்தி வாசித்தன. ஆனால் தொடங்கிய நாள் முதலே பயணிகளின் போக்குவரத்துக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக சென்னையின் மத்திய மற்றும் வட பகுதியில் வசிக்கும் தென் மாவட்ட மக்கள் நொந்து போயினர் என்றே சொல்லலாம். இது மக்களிடையே தமிழக திமுக அரசுக்கு எதிரான மனநிலையை ஏற்படுத்தியது. இதையடுத்து இப்போதெல்லாம் நம்ம ஊர் ஊடகங்கள் Kalaignar பேருந்து நிலையம் என்று சொல்வதில்லை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்றே சொல்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவரான Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தலைநகரம் சென்னைக்கு வந்திறங்கும் முக்கியமான பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்யும் போது குறைந்தபட்ச நேர்மையும் அடிப்படை அறிவும் இருப்பவர்கள் யாரும் திமுக அரசை போல அவசர கதியிலான செயல்பாட்டில் ஈடுபட மாட்டார்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மையப்படுத்தி மெட்ரோ ரயில் நிலையம், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட கட்டமைப்புகளுக்கு இத்தனை ஆண்டுகளாக பல ஆயிரம் கோடி செலவு செய்துவிட்டு பயணிகளுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதிகளும் செய்து முடிக்கப்படாத கிளாம்பாக்கத்திற்கு பேருந்து நிலையத்தை உடனே மாற்றுவோம் எனும் அடி முட்டாள்தனமான செயல்பாட்டை என்னவென்று சொல்வது? கோயம்பேடு சுற்றியுள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள், சிறு கடைகள், உணவகங்கள் என ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் இதனால் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதற்கு திமுக அரசின் நிவாரணம் என்ன? தாம்பரம், வேளச்சேரி உள்ளிட்ட தென் சென்னை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஏற்கனவே பெருங்களத்தூர் பேருந்து நிலையத்தை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற நிலையில் இந்த இடமாற்றத்தால் யாருக்குமே எந்த பயனும் இல்லை. சென்னையில் இருந்து பிற மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்து கட்டணத்தை விட சென்னையின் பல பகுதிகளில் இருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் போக்குவரத்துக்கான கட்டணம் அதிகமாக இருப்பது திமுக அரசுக்கு தெரியுமா? போக்குவரத்து நெரிசல் அதிகமில்லாத இரவு பத்து மணி முதல் காலை ஏழு மணி வரை மட்டுமே புறநகர் பேருந்துகள் சென்னை மாநகரத்தினுள் அனுமதிக்கப்பட்டு வந்த நிலையில் அதை நிறுத்திவிட்டு கோயம்பேடு மற்றும் சென்னையின் பிற பகுதிகளுக்கும் கிளாம்பாக்கத்திற்கும் இடையே ஐந்து பத்து நிமிட இடைவெளியில் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவித்திருப்பதை போன்ற அறிவிலித்தனம் வேறு உள்ளதா? எந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதாக பெருமைப்பட்டுக் கொள்கிறது திமுக அரசு? தமிழகம் முழுவதும் இருந்து தினம் சென்னை வந்து செல்லும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை அவதிக்குள்ளாக்கிவிட்டு இத்தனை அவசர கதியில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இடம் மாற்றி அந்த இடத்தில் என்ன திட்டத்தை செயல்படுத்தப் போகிறார்கள் என்று ஏன் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை?
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளும் சென்னையில் இருந்து கிளாம்பாக்கம் வரை செல்லும் பயணிகளுக்கான போதுமான போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்து முடிக்கப்படும் வரை அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் மீண்டும் கோயம்பேட்டில் இருந்தே செயல்பட அனுமதிக்க வேண்டும் என்றும் திமுக தலைவரின் பெயர் வைத்ததற்காக மட்டுமே பல்லாயிரக்கணக்கான மக்களை தினந்தோறும் அவதிக்குள்ளாக்குவதை திமுக அரசு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என கடுமையாக சாடியுள்ளார். வேலையில போற ஓணானை பிடிச்சு வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு இப்போ குத்துதே குடையுதேன்னா எப்படி? முதல்வர் MK Stalin தனது வெளிநாட்டு சுற்றுலாவை முடித்துவிட்டு வந்து அங்கே கற்றுக்கொண்ட மொத்த வித்தையையும் இங்கே இறக்கி இதற்கொரு நல்ல முடிவு எடுப்பார் என நம்புவோம். நன்றி.